சங்கீதங்களின் புஸ்தகம் அதனுடைய 9வது சங்கீதம் அதனுடைய 9வது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமானவர் என்று சொல்லி கண்களை மூடி ஒரு கணம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. புறஜாதி என்னை தேடி வந்தீ, சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீ. புறஜாதி என்னை தேடி வந்தீ, சுதந்திரவாளியாய் மாற்றிவிட்டீ. வாக்கு தத்தம் செய்தி நீ சொன்னதை நிறைவேற்றுவீர். சொல்லலாமா? வாக்கு தத்தம் செய்தி நீ சொன்னதை நிறைவேற்றுவீர். வீலகாய்ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ ஏசாயா. பீலகாய்ரோயி எங்கள் ஜீவ நீரூற்று நீ. என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீ, என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீ. ஏ துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டு ஒடுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீ. வீலகாய்ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ. ஹல்லேலூயா. வீலகாய்ரோயி எங்கள் ஜீவன். கரங்களை உயர்த்தி சொல்லலாமா?
என் பலனே, என் கோட்டையே ஐயா, ஆராதனை உமக்கு. சபை சேர்ந்து என் பலனே, என் கோட்டையே, ஆராதனை உம. என் மறைவிடமே, என் மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் மறைவிடமே, என் உறைவிடமே, ஆராதனை உமக்கே. சொல்லலாமா? எங்கள் ஆராதனை ஏசையா, ஆராதனை ஓ அப்பா, அப்பா, உங்களுக்கு எங்கள் ஆராதனை, ஆராதனை அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் இந்த காலை பொழுதிலே உம்முடைய சமூகம் இடைப்படட்டும் ஐயா. எந்தெந்த சூழ்நிலைகளிலே சிறுமைப்படுத்தப்பட்டு அம்மே இந்த நிலைமையிலிருந்து நான் வெளியே வருவேனோ என்று சொல்லி கண்ணீரோடு கூட காத்திருக்கிற தேவ பிள்ளைகளோடு கர்த்தருடைய ஆவியானவர் இடைபடுவீராக. என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின தேவனை நம்பி இதோ உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் இடைபடுவீராக ஐயா. ஹல்லேலூயா. மனுஷன் எங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனுடைய கரம் இந்த காலை பொழுதிலே எங்களோடு கூட தாபரித்துக் கொண்டிருக்கிற தேவனுக்காக நன்றி ஐயா. உம்முடைய ஜனமோடு கூட நீர் பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்திருக்கிறார். அன்பு தெய்வ ஜனமே, இந்த காலை பொழுதிலே ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், சிறுமைப்பட்டவனுக்கு ஆண்டவர் அடைக்கலமாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் என்ன செய்வாராம்? நெருக்கப்படுகிற காலங்களிலே அவர் தஞ்சமாக இருக்கிற தேவனாம். இந்த காலை பொழுதிலே என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எந்தெந்த சூழ்நிலைகள் ஊடாக சிறுமையை அனுமதித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, சிறுமையின் பாடின் ஊடாக நடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடைக்கலமாக இருக்கிறாராம். ஆமென். அவர் என்ன செய்கிறாராம்? ஆமென். அவன் நெருக்கப்படுகிற காலங்களிலே அவனுக்கு தஞ்சமாக இருக்கிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. ஆமென். இந்த காலை பொழுதிலே நீங்கள் எந்த சிறுமை அனுமதித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, ஆண்டவர் நிச்சயமாகவே அந்த சிறுமைப்படுத்துகிற நாட்களுக்கு ஆண்டவர் உங்களை நன்மையாக நடத்த போதுமான தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? சிறுமை என்று சொல்லப்படும் பொழுது ஆமென் அநேக அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு மதிப்பு இழந்த நிலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மதிப்பு இழந்து வெட்கப்பட வேண்டிய நிலைதான் என்ன நிலையாம் தெரியுமா? சிறுமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் அப்படி சிறுமைப்படுத்தப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அடைக்கலமாக இருப்பாராம். அப்படி சொன்ன தேவன் நம்மை சிறுமைப்படுத்துவாரா? ஆமென். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் உங்களுக்கு என்ன செய்வேன்? சிறுமைப்பட்ட உங்களுக்கு நான் அடைக்கலமாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி வாக்கு கொடுத்த தேவன் நம்மை சிறுமைப்படுத்துவாரா? வசனம் சொல்லுகிறது, மோசே சொல்லுகிறார், ஆமென், சங்கீதம் 90 அதனுடைய 15 சங்கீதக்காரர் இப்படி விண்ணப்பம் பண்ணுகிறார், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின என்று சொல்லுகிறார். பாருங்க அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை சிறுமைப்படுத்துவாரா? ஆமென். வேதத்திலே மோசே இப்படி ஜெபிக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு ஊடாக நடந்து போனார்கள். காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் 106:43 சொல்லுகிறது, தங்களுடைய அக்கிரமத்தினாலே சிறுமைப்படுத்தப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களும் நம்முடைய கிரியைகளும் தேவன் நம்மை சிறுமைப்படுத்துவதற்கு ஏதுவாய் இருக்கிறது. ஆண்டவர் ஏன் நம்மை சிறுமைப்படுத்துகிறாராம்? வசனம் சொல்லுகிறது, உபாகமம் 8:2 உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படியும் தம்முடைய கட்டளைகளை கை கொள்ளுவாயோ கை கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதிக்கும்படியாக சிறுமைப்படுத்துகிறதை அங்கே காண முடிகிறது. பாருங்கள், ஆண்டவர் நம்மை எதற்காக சிறுமைப்படுத்துகிறாராம்? வசனம் சொல்லுகிறது, ஆமென், தம்முடைய ஆண்டவர் நமக்கு வகுத்த கட்டளைகளை நாம் நிச்சயமாக கை கொள்ளுவோமா? ஒரு மதிப்பற்ற நிலைமை நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுவோமா என்று சொல்லி ஆண்டவர் நம்மை சிறுமைப்படுத்துகிறாராம். இன்னொரு பகுதி அதே உபாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடுத்த வசனம், அவர் உன்னை சிறுமைப்படுத்தி பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உணர்த்தும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் தேவனால் அழைக்கப்பட்ட ஜனம், தேவனுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட ஜனம். நம்மை ஆண்டவர் எதற்கு சிறுமைப்படுத்துகிறாராம்? நம் இருக்கிற இந்த உலகத்திலே நாம் உண்ணுகிற உணவினால் மாத்திரமல்ல, சரீர பலத்தை மாத்திரமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய பலன், அதாவது தேவனுடைய வார்த்தையினாலே நமக்கு பிழைப்புண்டு என்பதை நாம் நம்ப வேண்டும், நாம் உணர வேண்டும். அதான் தெளிவாக வசனம் சொல்லுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது உணர்த்தும்படிக்கு தேவன் நம்மை சிறுமைப்படுத்த அனுமதிக்கிறாராம். இன்னும் ஒரு பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். மூன்றாவது பகுதி உபாகமம் 8 அதனுடைய 15 வாசித்தோம் என்று சொன்னால், உன்னுடைய பின்னாட்களிலே உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று பகுதிகளை நான் சொன்னேன் பாருங்கள். ஒன்று, தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ளுவாயோ இல்லையோ என்று சொல்லி அவர் நம்மை சிறுமைப்படுத்துகிறாராம். இரண்டு, தேவனுடைய வார்த்தையினாலே நமக்கு பிழைப்புண்டு என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையின் மேன்மையை காணும்படியாக ஆண்டவர் சிறுமைப்படுத்துகிறாராம். மூன்றாவது பகுதி, உன்னுடைய பின்னாட்களிலே நன்மை உண்டாகும்படியாக என்று சொல்லி மூன்று பகுதிகளை நம் வேதத்திலே காண முடியும் பாருங்கள். இந்த நாளிலே மூன்றாவது பகுதியிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய பின்னாட்களிலே நன்மை உண்டாகும்படியாக தேவன் நம்மை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். ஏன் நம்மை சிறுமைப்படுத்தி பின்னாட்களிலே ஆண்டவர் ஆமென் என்னை நான் இவ்வளவு சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் நேராக நடத்தப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தேவன் என்னை ஆமென் ஒரு செழுமையான ஒரு நேர்த்தியான பாதைக்கு நேராக நடத்தப்பட வேண்டியதுனால தான் ஆண்டவர் இந்த நாளிலே என்னை ஆமென் நடத்தி போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு நிச்சயம் நமக்கு தேவை பாருங்கள். ஆமென். வேதத்திலிருந்து ஆமென் இரண்டு பேர்களை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஒன்று, தன்னுடைய வாழ்க்கையிலே அழகில்லாததினாலே சிறுமைப்படுத்தப்பட்ட ஒருவரை நாம் காணப்போகிறோம். திருப்பிக் கொள்ளலாம். ஆதியாகமம் அதனுடைய 29வது அதிகாரம் அதனுடைய 32வது வசனம் இப்படி சொல்லுகிறது. லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் என்று சொல்லி அங்கே ஆமென் லேயாள் சொல்லுவதை நாம் காண முடியும். அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த லேயாள் யார்? ஆமென், லாபானுடைய மூத்த குமாரத்தி என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. லாபானுக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். ஆமென், லேயாளும் ராகேலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஆமென், லேயாள் எப்படிப்பட்டவளாக காணப்பட்டாளாம்? வசனம் சொல்லுகிறது 17வது வசனம், லேயாளுடைய கண் கூச்ச பார்வையாயிருந்தது, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகுள்ளவளுமாய் இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய புறத்தோற்றத்தினாலே ஒரு மதிப்பில்லாத, நான் முதல்ல சொன்னேன், சிறுமை என்று சொன்னால் ஒரு மதிப்பற்ற நிலை, சாதாரண மனுஷனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நிலை கொடுக்கப்படாத நிலைதான் ஆமென் மதிப்பற்ற நிலை, சிறுமைப்படுத்தப்படுகிற நிலை. பாருங்கள் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த லேயாள் அற்பமாக எண்ணப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தான் மனுஷன் விரும்புகிற ஒரு அழகற்ற பிள்ளையாக காணப்படுகிறாள் பாருங்கள். அவளுடைய சகோதரி எப்படிப்பட்டவளாக இருந்தாலும், ஆமென், ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகு உள்ளவளுமாய் இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். லாபானுடைய 2 பிள்ளைகளிலே ஒருவள் ரூபவதியும் ஒருவள் கண் கூச்ச பார்வை, அதாவது மங்கின பார்வை உடையவளாக இருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். இப்பொழுது யாக்கோபு ஆமென் இந்த யாரை நேசித்தார் என்று சொன்னால், ரூபவதியாக காணப்பட்ட அழகுள்ள ஸ்திரீயை நேசித்ததாக நாம் வேதத்திலே காணப்பட முடியும் பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இந்த ராகேலுக்காகத்தான் ஆமென் லாபானுடைய வீட்டிலே அவன் 7 வருஷம் இவர் வேலை பார்க்கிறார். ஆனால் யாக்கோபு பெற்றுக்கொண்டதோ இந்த அழகில்லாத ஸ்திரியை பெற்றுக்கொள்கிறார் பாருங்கள். அவன் அடுத்த நாள் தான் அவர் தெரிந்து கொள்ள முடிகிறது, நான் யாருக்காக வேலை பார்த்தேனோ அதை அவன் என்னுடைய மாமனார் என்னுடைய கையிலே தரவில்லை, மாறாக அவன் விரும்பாததை அவன் பெற்றுக்கொள்கிறான். இப்பொழுது அவர் ஒரு நிந்திக்கப்பட்ட ஒரு மதிப்பில்லாத நிலை, அதாவது நாம் விரும்பாத பொருளை நாம் யாரும் கனம் பண்ணி நம்முடைய பாக்கெட்லேயோ அதை ஒரு பத்திரப்படுத்துகிற சூழ்நிலையில யாருமே வைக்க மாட்டோம் பாருங்க. எந்த பொருளை நாம் மேன்மையாக எண்ணுவோமோ அதற்கு அதிக கனம் கொடுத்து அதை பாதுகாப்போம். ஆனால் இங்கே தனக்கு விருப்பமில்லாத பெண்ணை கொண்டபடியினாலே நிச்சயமாகவே ஆமென் இந்த யாக்கோபு அவளை கனமாக நடத்தி இருக்க மாட்டார் பாருங்கள். ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ஆமென் அவள் அற்பமாக எண்ணப்படுவதை ஆமென் என்ன செய்தார் ஆண்டவர் கண்டாராம். திரும்பவும் ஒரு 7 வருஷங்கள் தன்னுடைய சகோதரிக்காக யாக்கோபு ஆமென் என்ன செய்கிறார், வேலை செய்து திரும்பவும் இரண்டாவதாக ஒரு திருமணத்தை அங்கே செய்கிறதை நாம் காண முடியும் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென் வேதம் அழகாக இங்கே சொல்லுகிறது. ஆமென் அதனுடைய 31வது வசனம், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலேயும் இதை போல ஆமென் அங்கே அழகில்லாததினால் சிறுமைப்படுத்தப்பட்டால், நம்முடைய வாழ்க்கையிலே வசதி இல்லாததினாலே, படிப்பு இல்லாததினாலே, ஆமென் ஒரு பெரிய வேலை வாய்ப்பு இல்லாததினாலே, குடும்ப அந்தஸ்து இல்லாததினாலே, திறமை இல்லாததினாலே ஆமென் நீங்களும் சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அப்படி நாம் சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே அது ஒரு பின்னாட்களிலே நன்மையாக ஆண்டவர் நமக்கு மாற்றி தருவார். ஹல்லேலூயா. ஆமென். இன்று லேயாளுடைய வாழ்க்கையிலே அவள் அற்பமாக எண்ணப்படுகிறாள். தன்னுடைய வேற யாரால் அல்ல அன்பு தெய்வ பிள்ளைகளை, தன்னுடைய சொந்த சகோதர, சொந்த கணவரினாலே, சொந்த சகோதரியினாலே அவன் அவர் அற்பமாக எண்ணப்படுகிற நிலைமைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறார். அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களிலே தேவன் யாரை நினைவு, லேயாளை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார் என்று சொன்னால், இந்த காலை பொழுதிலே நீங்களும் இதை போல ஒருவேளை அழகு இல்லாததினால் அல்ல, வேறு ஏதோ ஒரு நிலைமையிலே நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாகவே ஆண்டவர் நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிற சூழ்நிலையிலே கண்டு லேயாளுக்கு ஒரு அற்புதத்தை செய்ததை போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்ய போதுமானவர். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து வருகிற பாதைகளை மனுஷன் ஒரு நாளும் அறிய முடியாது பாருங்கள். ஆமென். ஆண்டவர் அதனால் தான் சொன்னாரு, ஆமென், மனுஷன் என்னதான் பார்க்க முடியும்? நம்முடைய ஆமென் புறத்தோற்றத்தை மாத்திரமே பார்த்து கணித்து பேச முடியும். நம்முடைய இருதயத்திலே இருக்கிறதை அறிகிற ஒருவர் உண்டு, அவர் ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. ஆமென். லேயாள் எத்தனை வருடங்கள், ஆமென், திரும்பவும் 7 வருடம் ஆமென் இளையவளுக்காக தன்னுடைய கணவனார் வேலை செய்தார். எவ்வளவு கொடுமையான காரியம் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, சொந்த வீட்டிலே ஒரு மனைவி இருக்கும் பொழுது அவள் அற்பமாக எண்ணப்பட்டு இன்னொருவளுக்காக 7 வருடம் தன்னுடைய கணவனார் வேலை செய்கிற அனுபவம் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சிறுமையை அவர் ஒரு நாளும் கண்ணோக்கமாய் இராத தேவன் அல்ல. மாறாக லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டதை கண்டு அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தெழுதினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளை, நிச்சயமாகவே நம்முடைய சிறுமையை மாற்ற அவர் போதுமான தேவன். நம் முதல்ல வாசித்த வசனத்தை போல சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? அடைக்கலமாக இருக்கிறார். ஆமென். லேயாளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அடைக்கலமாக இருந்தார். தன்னுடைய கணவன் ஆமென் செய்ய வேண்டிய மேன்மையான காரியங்களை விடவும் தேவன் அவளுக்கு அடைக்கலமாக இருந்து ஆமென் அற்பமாக எண்ணப்பட்ட இடங்களிலே தேவன் அவளை நினைவு கூர்ந்ததை போல நம்மையும் நினைவு கூர்ந்து நடத்த போதுமான தேவன். ஹல்லேலூயா. ஆமென். லேயாளுடைய சிறுமையை மாற்றின தேவன். ஆமென். அதே போல வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு பெரிய தெய்வ மனுஷன் என்று சொன்னால் யோசேப்பினுடைய காரியம் பாருங்கள். யோசேப்பு சொல்லுகிறார், ஆதியாகமம் 41வது அதிகாரம் அதனுடைய 52வது வசனத்தில், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆமென், யோசேப்பினுடைய சரித்திரம் எல்லாருக்கும் தெரிந்ததான ஒரு சரித்திரம். ஆமென். அவன் என்ன செய்யப்பட்டிருந்தானாம்? என்ன, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசம் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஆமென், இங்கே லேயாள் தன்னுடைய குடும்பத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டாள், இவர் வாழ்ந்த தேசத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டார். ஆமென். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய குடும்பத்திலே நீங்கள் சிறுமைப்பட்டு அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அதாவது மதிப்பற்ற நிலை, ஒரு மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலை இல்லாத நிலைமை தான் என்ன தெரியுமா? சிறுமை. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். எப்படி சிறுமைப்படுத்தப்பட்டார்கள்? ஆடு மாடுகள் செய்ய வேண்டிய வேலையை மனுஷர்களுக்கு கொடுத்தார்கள் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகள், அதாவது மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய கனம் கொடுக்காத நிலைதான் என்ன தெரியுமா? சிறுமைப்படுத்துகிற அனுபவம். இங்கேயும் யோசேப்பு சாதாரணமாக ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மதிப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டதா நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவனுடைய குடும்பத்திலே சொந்த சகோதரர்களாலே தன்னுடைய சகோதரன் என்ற ஒரு அந்தஸ்து கூட யாருக்கு கொடுக்கப்படவில்லை தெரியுமா? யோசேப்புக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த சகோதர அந்தஸ்து அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தா அவனை குழியில போட்டிருப்பாங்களா? அவனுடைய வஸ்திரத்தை உரிந்தெடுத்திருப்பாங்களா? அவனை விற்று போட்டிருப்பாங்களா? ஆமென் பாருங்கள், நம்ம யோசித்து பார்க்கலாமா? அப்படி சிறுமைப்படுத்தப்பட்ட மனுஷன் தான் யோசேப்பு. யோசேப்பு ஆமென் அவனுடைய ஆதியாகமம் அதனுடைய 37வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், அவனுடைய வஸ்திரத்தை என்ன செய்தார்களாம் பாருங்கள், கழற்றினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஆமென். நாம் ஒரு கணம் நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால், அவன் எப்படியெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்டான். சொந்த சகோதரர்களால் பகைக்கப்படுகிறான். இரண்டாவதாக வஸ்திரங்களை கழற்றி அவன் சிறுமைப்படுத்தப்படுகிறான், திரும்ப குழியிலே போடப்படுகிறான். அடுத்ததாக அவனை விற்று போடுகிறார்கள் 20 வெள்ளிக்காசுக்கு. அதனுடைய 28வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் 37:28, இஸ்மவேலர் கையிலே 20 வெள்ளிக்காசுக்காக விற்று போட்டார். அன்பு தெய்வ பிள்ளைகளே, தன்னுடைய சகோதரன் என்று சொல்லப்படுகிற அந்தஸ்தை விற்று போட்ட ஒரு சகோதரர்கள் பாருங்கள். உண்மையாகவே அவர்களுக்கு சகோதர சிநேகம் இருந்திருந்தா அவன் யோசேப்பினுடைய வஸ்திரத்தை உரிந்தெடுத்திருப்பாங்களா? அவன் இல்லை என்று சொன்னால், அவன் ஹல்லேலூயா, அவன் மரித்ததாக தகப்பனிடத்திலே அத்தாட்சி சொல்லி இருப்பாங்களா பாருங்க. அவன் எல்லாம் உயிரோடு கூட இருக்கும் பொழுதே ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிலை எல்லாவற்றையும் இழந்தவனாக அவனுடைய வாழ்க்கை காணப்பட்டது. அவன் எங்கெல்லாம் போனானோ அவன் போன இடம் எல்லாத்திலுமே சிறுமைப்படுத்தப்பட்டான். போத்திபாருடைய வீட்டிலே போகிறான். அங்கே அவனுடைய மனைவி அவனை ஒரு குற்றம் சாட்டி அவன் திரும்பவும் அவன் சிறைக்குள்ளாக போகிறான் பாருங்கள். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுமதித்து போய்கொண்டிருக்கிற பாதைகளில் எல்லாம் சிறுமையும் மாத்திரமே நீங்கள் அனுமதித்து கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாகவே ஒரு நாள் வரும், எந்த வஸ்திரத்தை அவன் கழற்றப்பட்டு நிர்வாணி கோலம் போல அவன் ஒரு குழியிலே போடப்பட்டானோ, நம்முடைய வஸ்திரங்களை மாற்றும்படியாக ஒருவர் நிர்வாண கோணமாக சிலுவையிலே தொங்கினார். நம்மை உயர்த்தும்படியாக, நம்முடைய தலைமுறைகளை உயர்த்தும்படியாக, நாம் எந்த இடத்திலே சிறுமைப்பட்டிருக்கிறோமோ அந்த இடத்திலே அவன் தெளிவாக சொல்லுகிறார் யோசேப்பு, எந்த தேசம் அவனை சிறுமைப்படுத்தினதோ, லேயாள் எந்த வீட்டிலே அற்பமாக எண்ணப்பட்டாளோ அந்த இடத்திலே அவள் நினைவு கூறப்பட்டாள். ஆமென். அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவன் எந்த தேசம் யோசேப்பை சிறுமைப்படுத்தினதோ, எந்த தேசத்திலே அவன் அடிமையை போல ஆமென் ஹல்லேலூயா கையை கட்டப்பட்டவனாக அவனுடைய கால்கள் விலங்குகள் இடப்பட்டது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட சிறுமையை அனுபவித்த ஆமென் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் வந்தது. வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 41 அதனுடைய 14வது வசனம் சொல்லுகிறது, வேறு வஸ்திரம் கொடுக்கப்பட்டு அவன் வெளியே கொண்டு வந்தான். இந்த காலை பொழுதிலே நீங்கள் சிறுமையின் வஸ்திரம் அணிந்து கொண்டவர்களாக ஆமென் ஒரு மதிப்பற்ற நிலைமையிலே போய் கொண்டிருக்கிறீங்களா? யோசேப்புக்கு முன்குறித்ததை ஆண்டவர் நிறைவேற்றினார் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலேயும் என்னுடைய வாழ்க்கையிலேயும் அவர் நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆமென். நீங்கள் போய்க்கொண்டிருக்கிற பாதையிலே கரடு மேடுகள், குழிகள் நிறைந்த அனுபவங்கள், வஸ்திரங்கள் இழக்கப்பட்ட சாட்சிகள் இழக்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள் யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே வந்ததை போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் வரலாம். ஆனால் முடிவு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 49வது அதிகாரம் 42வது வசனம் சொல்லுகிறது, மெல்லிய வஸ்திரங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது ராஜரீக வஸ்திரம் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டது. ஆமென். கட்டுகிறவர்களை கட்ட அதிகாரம், ஆமென் ஆமென், மோதிரம் அவனுக்கு ஆமென் ஹல்லேலூயா கொடுக்கப்பட்டது. பாருங்கள், அதாவது அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த யோசேப்பு தான் கடைசியாக சொல்லுகிறார், நான் சிறுமைப்பட்டு 52வது வசனத்திலே இப்படி சொல்லுகிறார், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்ன செய்தாராம்? பலுக பண்ணினாராம். ஆமென். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் எந்தெந்த சூழ்நிலைகளிலே நீங்கள் சிறுமையை அனுமதித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, ஆமென், வேற எங்கேயும் கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கல யோசேப்பை. எந்த தேசத்திலே அடிமையாக இருந்தானோ, எந்த தேசத்திலே அவன் விற்று போடப்பட்டானோ, எங்கே அவன் பழிச்சொல் பேசப்பட்டதோ அந்த தேசத்திலே ஆண்டவர் அவனை உயர்த்தி வைத்தார். ஹல்லேலூயா. ஆமென். சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், 107வது சங்கீதம் 41 எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் ஆமென், எளிமையாக எண்ணப்பட்ட சிறுமையாக எண்ணப்பட்ட யோசேப்பை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்த தேவன் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலேயும் நீங்கள் அனுமதித்து போய்கொண்டிருக்கிற பாதையிலே பின்னாட்களிலே யோசேப்பு சொன்னதை போல ஆண்டவர் எனக்கு நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி சகோதரர்கள் மேல் சொன்னதை போல நிச்சயமாகவே ஆமென் உங்களையும் இந்த வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவ்வளவு ஆமென் நெருக்கத்தை அனுபவித்த யோசேப்பை நடத்தினது உண்மை என்று சொன்னால், ஆமென் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், நமக்காக ஒருவர் வஸ்திரம் இல்லாதவராக விற்கப்பட்டவராக, வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவராக சிலுவையிலே அடித்த அவரை ஆமென் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிற நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார்.
நீங்கள் நிந்திக்கப்பட்ட தேசத்திலே நிச்சயமாகவே உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே எரிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கண்களை மூடி இந்த வார்த்தைகளுக்கு நேராக நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? எங்கள் அன்பின் தகப்பனே, மாறாத நேசரே, இந்த நல்ல காலை பொழுதிலே ஆமென் எந்தெந்த சூழ்நிலையிலே சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ இந்த காலை பொழுதிலே நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி இருக்கிறீர். சிறுமைப்பட்டவனுக்கு நீர் அடைக்கலமாக இருக்கிறீர். ஆமென். சொந்த வீட்டிலே சிறுமைப்படுத்தப்பட்ட லேயாளை நினைவு கூர்ந்தீர். ஆமென். சொந்த தேசத்தை விட்டு விற்று போடப்பட்ட தேசத்திலே ஆமென் சிறுமையை யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே நினைவு கூர்ந்தீரே. இந்த நாளிலேயும் உம்முடைய சமூகத்திலே ஆமென் சிறுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற மதிப்பற்ற நிலைமையிலே போய்க்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து சாட்சியாக நிறுத்த போகிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.